அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு என்னுடைய தலைப்பு வந்து நஃபில் தொழுகைகள். நஃபில் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு அர்த்தம் வந்து அதிகப்படியானவை, விருப்பத்திற்கு உரியவை அப்படின்னு சொல்லலாம். நஃபில் தொழுகை அப்படின்னா கடும் கடமை அல்லாத தொழுகைன்னு சொல்லலாம். கூடுதல் வெகுமதி நம்மளுக்கு வந்து பெறக்கூடிய பெற்று தரக்கூடிய ஒரு தொழுகைன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்லு தொழுகை தொழுகணும். ஃபர்லு தொழுகை வந்து ஒரு கட்டாயமான தொழுகை, அதை நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இதே வந்து ஃபர்லு தொழுகையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த குறைகளை வந்து ஈடு செய்வதற்காக தொழுகிறது வந்து நம்ம வந்து நஃபில் தொழுகைகள் வந்து தொழுது அந்த ஃபர்லு தொழுகையில் இருந்த தவறுகளை வந்து இதில் வந்து ஈடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அல்லாஹ்வை அதிகமாக தொழுகவும், அல்லாஹ்வின் புகழை அதிகமாக பாடவும், அல்லாஹ்வின் திக்ர்களை அதிகமாக துதிக்கவும் நம்ம வந்து நஃபில் வந்து இந்த தொழுகைகளை வந்து பேணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நஃபில் தொழுகைகள் வந்து நிறையா இருக்குது. அதில் வந்து இஷ்ரா, லுஹா, தஹஜுத், அவ்வாமீன், அதுக்கப்புறம் வந்து தௌபா நஃபில், ஹாஜத் நஃபில், சுக்ரியா நஃபில், தஸ்பி நஃபில், அதுக்கப்புறம் வந்து தஹியத்துல் உலு, தஹியத்துல் மஸ்ஜித் இப்படின்னு சொல்லி நிறைய வகைகள் இருக்குது. இப்போ வந்து நான் இஷ்ராக் அப்படின்ற வந்து நஃபில் தொழுகையை பற்றி சொல்ல போகிறேன். இஷ்ராக் வந்து இரண்டு ரக்காத்து வந்து அல்லாஹ் உனக்காக சிறப்பான கிப்லாவை நோக்கி தொழுகிற அப்படின்னு சொல்லி நியத் செஞ்சு இரண்டு ரக்காத் தொழுகணும். இந்த இரண்டு ரக்காத் எப்படி இது பண்ணணும்னா, காலையில் ஃபஜர் தொழுதுட்டு அந்த அமர்வுலே உட்காந்து யார் வந்து அல்லாஹ் நான் உனக்காக இந்த இரண்டு ரக்காத்து தொழுகிறேன்னு சொல்லி நியத்து சொல்லி ஃபஜர் தொழுது இருபது நிமிடங்கள் கழித்து வந்து யார் இந்த தொழுகையை தொழுகிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு வந்து அதிகமாக வெகுமதி தரான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த இஷ்ராக் தொழுகையை பற்றி அல்லாஹ் குரான்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்து முற்பகலிலும் பிற்பகலிலும் வந்து மலைகள் வந்து துதித்து கொண்டிருப்பதை நாம் வந்து தாவூதுக்கு அறிவித்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் அந்த பிற்பகல் அப்படின்ற வந்து வரப்ப வந்து அதுதான் அல் இஷ்ராக் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இஷ்ராக் வந்து இருபது நிமிடங்கள், பதினஞ்சு டு இருபது நிமிடங்கள் ஃபஜர் தொழுததுக்கு அப்புறம் வந்து தொழுகணும். இப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷ்ராக் தொழுகையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து இந்த தொழுகையை வந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ரா செய்த வந்து நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நூல் திர்மிதியில் வந்து அளிக்கிறாங்க, அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அவ்வாமின் தொழுகை, சலாத்துல் அவ்வாமின். இந்த அவ்வாமின் தொழுகை வந்து மக்ரிப் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் நடுவில் வந்து தொழுகிறது. அவ்வாமின் தொழுகை வந்து ஆறு ரக்காத்து, இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக வந்து நம்ம தொழுதுக்கலாம். இந்த அவ்வாமின் தொழுகை வந்து என்ன பயன் அளிக்குதுன்னா, பாவங்கள் வந்து கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் அவர்களுடைய பாவம் வந்து மன்னிக்கப்படும். இன்னும் வந்து அதுக்கு வந்து இன்னும் என்ன சிறப்பு வந்து சொல்றாங்கன்னா, ஒரு மனிதர் வந்து பன பனிரெண்டு வருடங்கள் நின்று தொழுது வணங்கிய வந்து அமல் எவ்வளோ அமல் இருக்குமோ அந்த அமல் வந்து இந்த பன்னெண்டு இந்த ஆறு ரக்கா தொழுகிறதுல வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தஸ்பீ நஃபில் அந்த தொழுகையை பற்றி சொல்ல போகிறோம். ஒரு நாள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இப்னு அப்பாஸே நான் உங்களுக்கு ஒரு நல்ல அமலை வந்து சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, ஒரு நீங்கள் வந்து ஒரு பாவம் செஞ்சுட்டீங்க, அந்த பாவத்தை வந்து அல்லாஹ்விடம் வந்து பாவ மன்னிப்பு எப்படி கேட்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் முன்னாடி செஞ்ச பாவம், பின்னாடி செஞ்ச பாவம், புதிய பாவம், பழைய பாவம், நீங்கள் வந்து தெரிஞ்சு செஞ்ச பாவம், தெரியாமல் செஞ்ச பாவம், நீங்கள் ரகசியமாக தெ செஞ்ச பாவங்கள், இல்லை வந்து நீங்கள் ரொம்ப பகிரங்கமாக செஞ்சிருந்த பாவங்களாகவே இருந்தாலும் இந்த ஒரு அமல் செய்தனால அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை வந்து மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, யாரை சொல்ல இது என்ன அமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து வந்து சொல்லுவாங்க, தஸ்பீ நஃபில் தொழுகலாம் அப்படின்னு. இந்த தஸ்பீ நஃபில் வந்து எப்படி தொழுகணும்னா, நான்கு ரக்காத்கள் வந்து நியத், அல்லாஹ் உனக்காக சிறப்பான கிப்லாவை நோக்கி நியத்து செய்து தொழுகிறேன்னு சொல்லி நியத்து வச்சுட்டு ச தக்பீர் சொல்லி சனா ஓதி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு துணை சூரா ஓதிட்டு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இதை வந்து ஒரு பதினஞ்சு தடவை வரும். அதுக்கப்புறம் ருக்குல ஒரு பதினஞ்சு தடவை, ருக்குலேருந்து எந்திரிச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சு தடவை, சுஜூதுல ஒரு பதினஞ்சு பத்து தடவை, அதுக்கப்புறம் சுஜூதுலேருந்து எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து, அதுக்கப்புறம் திரும்ப சுஜூதால ஒரு பத்து, திரும்ப எந்திரிச்சாங்க இப்படின்னு சொல்லி எழுபத்தைந்து தடவை வந்து இந்த சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இதை வந்து சொல்லணும். இன்னும் வந்து இதுக்கு எப்படி சொல்றாங்கன்னா, இந்த தஸ்பீஹ் நஃபில நீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை தொழுங்க, இல்லை உங்களால் முடியலைன்னா ஒரு வாரத்துல ஒரு வாட்டி தொழுங்க, இல்லை அதுவும் முடியலைன்னா ஒரு மாசத்துல ஒரு வாட்டி தொழுங்க, இல்லை அதுவுமே என்னால் முடியலை அப்படின்னா ஒரு வருடத்துல ஒரு வாட்டி தொழுங்க, இல்லை அதுவும் என்னால் முடியலைன்னா அட்லீஸ்ட் உங்கள் ஆயுளில் ஒரு வாட்டியாச்சும் இதை வந்து நீங்கள் தொழுதுருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த தொழுகை வந்து தொழுகிறதுக்கான சிறப்பான நேரம் வந்து நாள்தோறும் தொழுகலாம். அப்படியே இல்லாட்டினாலும் ஜும்மா தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தொழுகையை தொழுதுட்டு போனால் இன்னும் சிறப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரமலான் மாதங்களில் வந்து இந்த சு இந்த த நஃபில் தொழுகையை தொழுதால் இன்னும் அதிகமான நன்மைகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல போறேன்னா, தௌபா நஃபில். தௌபான்றது வந்து பாவ மன்னிப்பு. ஒரு மனிதனுக்கு வந்து பாவ மன்னிப்பு வந்து வேணும், நான் வந்து நிறையா வந்து தவறு செஞ்சுட்டேன், எனக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னா, இரண்டு ரக்காத் அல்லாஹ்வுக்காக கிப்லாவை நோக்கி நியத் செய்து தொழுகிறேன், தௌபா நஃபில் ரெண்டு ரக்காத் தொழுகிறேன்னு சொல்லி நியத்து செய்து முழு மனதோட நான் இனிமேல் இந்த தவறை வந்து திரும்ப செய்ய மாட்டேன், இது இது எனக்கு எனக்கு இந்த வாட்டி நான் இந்த தவறு செஞ்சுட்டேன், அதுக்காக எனக்கு யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பு கொடு யா அல்லாஹ், உன்னுடைய பாவ மன்னிப்பு நீ என்னை மன்னிக்க விட்டா என்னை யாருமே மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முழு மனதோட வந்து யார் வந்து இந்த ரெண்டு ரக்கா தௌபா நஃபில் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாஜத் நஃபில், சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹாஜத் அப்படி வந்து என்னன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கும், அல்லாஹுடைய உதவிகள் தேவைப்படும், நம்மளுக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். இப்படிலாம் என்ன இருக்கோ அதை நம்ம அல்லாஹ்கிட்ட வேணும்னா அல்லாஹ் வந்து சொன்னா ரெண்டு ரக்கா ஹாஜத் நஃபில் வந்து சொல்றாங்க. உங்களுக்கு எப் எப்பயாச்சும் சிரமங்கள் இருக்கு, அந்த சிரமங்கள் வந்து தீரணும், எனக்கு இந்த பொருள் நான் தேவை இருக்கு, எனக்கு இந்த தேவை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்கிட்ட வந்து நீங்க துவா கேட்கலாம். அப்புறம் வந்து தஹியத்துல் உலு, உது, உலுன்னு சொல்லலாம், உதுன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து இதை வந்து என்னன்னா, உலு யார் வந்து கரெக்டாக அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உலு செய்யணும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த முறைப்படி வந்து உலுவை வந்து செஞ்சுட்டு தொழுகிறதுக்கு முன்னாடி இரண்டு ரக்காத் வந்து தஹியத்துல் உலு என்று நியத்து வந்து சொல்லி இரண்டு ரக்காத் தொழுகிறது சிறப்பாக இருக்குது. இந்த தஹியத்துல் உலுவோடைய சிறப்பு வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நாள் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களிடம் பார்த்து சொல்லுவாங்க, பிலாலே உங்களோட காலடி ஓசையை வந்து நான் சொர்க்கத்துல கேட்பேன், அப்படி என்ன நீங்க வந்து ஒரு சிறப்பு அமல் பண்றீங்க அப்படின்னு கேட்குறப்ப பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, யார் சொல்ல நான் வந்து எப்பயுமே உழு செய்தவுடன் இரண்டு ரக்காத்து வந்து நியத் செஞ்சு தொழுவேன் அப்படின்னு சொல்றப்ப இது அவ்வளோ ஒரு ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு தொழுகையா இருக்கு. அப்புறம் வந்து தஹியத்துல் மஸ்ஜித், தஹியத்துல் மஸ்ஜித் வந்து யார் ஒருவர் மஸ்ஜித்குள்ள வந்து தொழுகிறதுக்காக உள்ள நுழைகிறார்களோ அவர்கள் வந்து உழு செஞ்சவுடன் இந்த வந்து ரெண்டு ரெண்டு ரக்காத் அல்லாஹ்வுக்காக சிறப்பான கிப்லாவை நோக்கி நியத் செய்கிற அப்படின்னு சொல்லி யார் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வந்து சிறப்பான வெகுமதிகள் நிறையாவே தரான். அதுக்கப்புறம் வந்து இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா தொழுகை வந்து யாருன்னா, இப்போ ஒரு இரண்டு விஷயங்கள் இருக்கு, இந்த இரண்டு விஷயங்கள்ல எது எனக்கு நல்லது அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை, எனக்கு ரொம்ப வந்து குழப்பமா இருக்கு, ஆனா எனக்கு வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுல இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து நாடி வந்து நம்ம தொழுகிறது தான் வந்து இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா தொழுகையை பத்தி ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஏதேனும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வந்து ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் இந்த தொழுகையை தொழுகுங்க அப்படின்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணணும்னா, இரண்டு ரக்காத் அல்லாஹ் உனக்காக சிறப்பான கிப்லாவை நோக்கி நியத் செய்து தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத் செய்து ஒழு செய்து நியத் செய்து இரண்டு ரக்காத் தொழுததுக்கப்புறம் துவா ஓதணும். என்ன என்ன துவா ஓதணும்னா, இறைவா உனக்கு ஞானம் இருப்பதால் உன்னிடம் நலதை நான் வேண்டுகிறேன், உனக்கு வல்லமை இருப்பதால் உன்னிடம் வல்லமையை வேண்டுகிறேன், உன்னுடைய மகத்தான அருளை உன்னிடம் வேண்டுகிறேன், நீ அனைத்திற்கும் அறிகிறாய், நான் அறிய மாட்டேன், மறைவான என்னுடைய இந்த காரியத்தை என்னுடைய மார்க்கத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய மறுமைக்கும் சிறந்தது என்று நீ அறிந்தால் அதற்குரிய ஆற்றலை எனக்கு தா, அதை எனக்கு பரக்கத்து செய். இந்த காலம் என்னுடைய மார்க்கத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் கெட்டது என்று நீ அறிந்தால் என்னை விட்டு இந்த காரியத்தையும் இந்த காரியத்தை விட்டும் என்னையே திருப்பி விடு, எனக்கு திருப்தியை தா என்று கூறட்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல வந்து இந்த துவாவை ஓதிட்டு நம்மளுக்கு என்ன வந்து குழப்பமான இருக்கோ அந்த குழப்பத்தையே வந்து சொல்லிட்டு யார் அவர்கள் வந்து துவா செய்கிறாங்களோ அவங்களுடைய குழப்பங்கள் வந்து தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நஃபீல் தொழுகை. நஃபீல் தொழுகை வந்து எப்படி சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு வேலை இருக்குது, ஒரு ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம், இதுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பத்தாயிரம் சம்பளத்திற்கு இந்த நேரத்துக்கு நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து கடமை, நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இதே வந்து சொல்கிறாங்க, நீ ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்து கொடுப்பா, உனக்கு நான் இவ்வளோ சம்பளம் தரேன், இவ்வளோ எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறது வந்து போனஸ். அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக வேலை செஞ்சால் எக்ஸ்ட்ராவாக அதுக்கான கூலி கிடைக்கும். அப்படி எக்ஸ்ட்ராவாக இது பண்ணுறது தான் அது வந்து நஃபீல் தொழுகை. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வந்து அதிகமாக வந்து அல்லாஹ் கூறிய முறைப்படி நஃபீல் தொழுகைகள் தொழுது அல்லாஹ்விடம் அதிகமாக வெகு வெகுமதியை பெறுவதற்கான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இங்கு சூடியுள்ள அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ். நஃபீலான தொழுகைகள் அப்படிங்கிற அந்த பார்வையில் பல நஃபீலான தஸ்பீ நஃபீலு.